2026 TVK தமிழக வெற்றி கழக தளபதி TVK.
ஐயோ இல்ல, தளபதியை பார்த்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
தலைவர் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவர் கட்சியை பத்தி எதுவுமே பேசவே இல்ல.
இன்ன வரைக்கும் நம்ப முடியல. இப்போ வரைக்கும்
அவர் என்னன்னா இந்த என்ன பர்பஸ்க்காக வந்தாரோ அதை பத்தி மட்டும் தான் அவர் பேசியிருக்காரு. கட்சின்றது அப்பாற்பட்டது. ஆனா மதம் நம்ம மக்கள் வந்து அவர் ரொம்ப அவரு அரவணைக்கிறாருன்றது இதுல இருந்து தெரிஞ்சுது.
வரைக்கும் நம்ப முடியாது.
தளபதி தளபதி
TVK.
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 2026 TVK தமிழக வெற்றி கழக தளபதி.
பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அவரை பார்த்ததுல. நம்ம டிவியில தான் பார்த்துருக்குறோம், ஆனா இப்ப இவ்வளவு கிட்டத்துல பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எப்படி சொல்றது, பைபிள் வசனப்படியே தாழ்மை உள்ள கிருபை அளிக்கிற தேவன் வசனம் இருக்கு. ஆனா அவர் தான் அவ்வளவு தாழ்மைக்கு உண்மையிலேயே அவர் தான் பொருத்தமானவர். ஏன்னா எல்லாருமே பாத்தீங்க, எல்லாருக்கும் ஷால் போடும்போது அவங்க கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம். அவரே போய் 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 வாங்கிட்டு வந்து போட்டாரு. அது யார் நோட் பண்ணாங்கன்னு தெரியல. நாங்க நோட் பண்ணினே இந்த நிறைய விஷயம். உண்மையிலேயே அவர் வேற லெவல் தான். கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கணும், அதுதான் எங்களுடைய ஆசை.
தளபதி.
அவர் என்ன சொன்னா, வசனம் ஒண்ணு சொன்னாரு, பைபிள் வசனத்தை. அது எல்லாருக்குமே உண்மையா அதுதான் வேற லெவல். அவரு யோசேப்பு கதையை சொன்னாரு. யோசேப்பு கதை எல்லாருக்குமே தெரியும் பைபிள்ல. அவரை வந்து கூட இருக்கிறவங்க அண்ணன் தம்பிங்கள அவரை குழியில தள்ளிடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவர் வேற இடத்துல விற்கப்பட்டு, ஆனா அங்க போய் அவர் பாத்தீங்கன்னா ஒரு ராஜாவா அவரை கர்த்தர் மாத்தி வச்சிருப்பாரு. அதே போலதான் உண்மையிலவே இந்த யோசேப்பை கர்த்தர் இப்படி வச்சிருக்கிறாரு நம்ம Vijay சார. அவர் தான் யோசேப்பு. இந்த நாட்டை இல்ல எல்லாத்தையுமே அவர் தான் ஆளுவாரு, அவர் தான் வருவாரு. வேற வேற யாருமே இல்ல, வேற லெவல். அவ எல்லாருமே சொல்றாங்க அவர் வந்து புதுசா இப்பதான் வந்து கட்சிக்கு வந்திருக்கிறாரு சொல்லிட்டுன்னு. இல்ல இல்ல, அவர் வந்து சினிமா நடிக்கும் போதே எல்லாமே ட்ரைனிங், அரசியலாவும் கலெக்டராகவும் போலீஸாவும் தளபதியாகவும் எல்லா விஷயமே அது ட்ரைனிங் எடுத்துட்டு தான் இப்ப வந்திருக்காரு கட்சிக்கு. அவர் வேற லெவல்ல பண்ணுவாரு.
நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்குறோம். இந்த ஊரில் தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வந்து அட்டன் பண்ணதில்லை. எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வருவாங்க. இந்த வாட்டி பார்த்தே ஆகணும். எங்களுக்கு கண்டிப்பாக 2026 கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கணும். முழுக்க நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு இதுவாக கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. எங்களால் அவரை பார்க்க கூட முடியல. அப்படியே போய் கிட்ட போய் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா இருந்தது. ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் ஆமா, ரொம்ப எதிர்பார்த்தோம். நிறைய பேசுவாரு எதிர்பார்த்தோம். பட் ஆனா அவர் கொஞ்சமா பேசினாலும் கரெக்டா பேசினாரு. கண்டிப்பா 2026 தளபதி தான். மினோபிரியா.
ரொம்ப ஃபீலிங்கா இருந்துச்சு. அதாவது என்ன சொல்லணும்னா, நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுல ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு ஸ்பீச் கொடுத்த மாதிரி ரொம்ப ஒண்டர்ஃபுல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன் தளபதியை. தளபதியை பார்க்கும்போது அப்படியே மெழுகு மாதிரி இருக்கிறாங்க. அந்த ஃபீல் எனக்கு சொல்ல கூட முடிய மாட்டேங்குது. நான் வரும்போது நினைச்சிட்டே வந்தேன், ஐயோ தளபதியை பார்க்க முடியுமா பார்க்க முடியுமா அப்படி ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நாங்க சொல்லிட்டே வந்துட்டே இருந்தோம், இன்னைக்கு பார்க்க முடியுமா. ஆனா தளபதியை பார்த்துட்டோம். இந்த Christmas இல்ல, அடுத்த Christmas நாங்க CM ஆக்கிட்டு தான் தளபதியோட அப்படியே நெக்ஸ்ட் Christmas நாங்க கொண்டாட போறோம்.
TVK!
Thank
என்னோட பல வருஷ கனவு இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. தளபதி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்காரு. எங்க ஜீரணிக்கவே முடியல.
அதாவது இந்த இன்னைக்கு வந்து சமத்துவ Christmas விழா, அதாவது அந்த டைட்டில் கூட செம்மையா இருக்கு. இப்ப நாங்க வந்திருக்கவங்க கூட ஒரு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படி ஒரு மூணு எல்லாமே சேர்ந்து தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிறப்பிற்கும் எல்லாம் இருக்கும் சொன்ன மாதிரி எல்லா மதமும் சேர்ந்து நாங்க வந்திருக்கோம். அது ரொம்ப ஹாப்பி. தளபதி இதுல இதுக்கு மேல அடுத்தடுத்த படி போய் நல்ல ஒரு தலைவரா வரணும். தீய சக்தியை ஒழிச்சிட்டு நல்ல சக்தியா மாறுற மாதிரி 2026ல CM ஆகணும்.